வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நீங்க பார்க்க போறது கிராமத்து சமையல்ல வரகரிசி அவுளு புட்டு. அதுக்கு தேவையான பொருள்கள்: வரகரிசி அவுளு, துருவன தேங்காய், கருப்பட்டி, உப்பு. இப்ப பார்க்க போலாமா? இது வந்து காக்கிலோ வாங்கியிருக்கிறேன். காக்கிலோவுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுங்க. இவ்வளோ உப்பு போட்டால் போதும். நல்லா அப்படி கலக்கி விட்டுக்கிட்டு ரெண்டு கை தண்ணி ஊற்றினா போதும், அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ நல்லா பிணைஞ்சிட்ட இந்த மாதிரி பொழு பொழுன்னு இருக்கணும். அப்படியே அதில் வச்சிடணும். இப்போ இட்லி குண்டானில் அப்படியே வச்சு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். அடுப்பை பற்ற வைக்கிறேன். இதை அப்படியே இட்லி குண்டானில் வச்சு அவிக்க போகிறேன். பார்ப்போமா? ஆ, இப்போ புட்டு ரெடி ஆச்சு புட்டு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கொட்ட போகிறேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா இப்படி கலரி விட்டுக்கிட்டோம்னா இதில் வந்து கருப்பட்டியை நுணுக்கி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுங்க. அதை போட்டுட்டு தேங்காய் வந்து ஒரு முடி திருவி வச்சுருக்கிறேன், அதையும் அதில் கொட்டுறேன். சர்க்கரை இல்லாமையும் சாப்பிடலாம், இனிப்பு இல்லாமல் சாப்பிடலாம். சுகர்காரவங்களுக்கு கருப்பட்டி போட்டு சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். புட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கவா?
ஊசி போட்டு வந்தாச்சுப்பா அம்மாச்சி வீட்லேருந்து.
ஆஹா, சுவையா சுவை, அவ்வளோ ருசியாக இருக்குது. இது ஒரு டிஃபன் மாதிரிக்க சாயந்தரம் நேரம் சாப்பிட்லாம், காலையில் சாப்பிடலாம்.
இப்பதான் யூரின் பிடிச்சிக்கிறேன். ஊசி போட்டு
இது ரொம்ப அருமையான ஒரு ஒரு வைத்தியம்.
இந்த பாப்பா இருக்குது. போட்டு வைக்கிறேன், யாராவது சாப்பிட்டுக்கிறாங்க.
இது என்னன்னா, அந்த காலத்துல இருந்து இதுதான் நாங்கள் சாப்பிடுவோம். வரகரிசி, கம்பரிசி, சோளம் இது சாப்பிட்டாதான் இந்த மாதிரி பொருள்களை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்து உள்ள பொருள். இன்றைக்கி நீங்கள் பார்த்தது கிராமத்து சமையலில் வரகரிசி அவுளு புட்டு. இதே மாதிரி அடுத்த ஒரு டிஃப்ரெண்டான சமையலோட உங்களை அனைவரையும் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.